يا رب صل عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிமாக மூமினாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்தாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். மேலும் அல்லாஹ் தஆலா மக்கள் எல்லாம் தூங்கக்கூடிய இந்த நேரத்தில் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக அல்லாஹ் நம்மை எழுப்பிவிட்டு பள்ளிக்கு நம்மை அழைத்து வந்து தொழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஐங்கால கடமையான இந்த ஜமாத்துடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு அனுப்பிய நபிமார்கள் 1,00,000த்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள், அத்துணை நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு சொல்லை அவர்களுக்கு வேத சொல்லாக, மக்களிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய சொல்லாக, மக்கள் பயன்படுத்த வேண்டிய சொல்லாக, மக்கள் சிந்திக்க வேண்டிய சொல்லாக ஒரு சொல்லை, ஒரு வார்த்தை அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்பினான். அந்த வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ். எல்லா நபிமார்களுக்கும், உலகத்தில் அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களுக்கும், இறுதியாக வந்த நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்து அனுப்பிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை அனைத்து நபிமார்களும் கொண்டு வந்தார்கள், தங்களுடைய சமுதாயத்திற்கு எடுத்து சொன்னார்கள். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்விலே என்ன இருக்கிறது? ஒரு நபிக்கு ஒரு வார்த்தை, மற்றொரு நபிக்கு வேறு ஒரு வார்த்தையை அல்லாஹ் தஆலா கொடுத்து அனுப்பியிருக்கலாம். நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு போய் மக்களிடத்துல சேருங்க, நீங்க சுப்ஹானல்லாஹ் கொண்டு போய் சேருங்க, நீங்க அல்ஹம்துலில்லாஹ் கொண்டு போய் மக்களிடத்துல சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த ஒரு வார்த்தையை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி அல்லாஹ் மக்களிடத்திலே உபதேசம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை மிக உயர்வானது, அதில் ஏதோ ஒன்று அடங்கியிருக்கத்தான் செய்கிறது என்றுதான் நாம் விளங்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதுல என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கிறது என்று பார்த்தால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையினுடைய வெளிரங்கமான அர்த்தம் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. நாம் எல்லோருமே தெரிந்த ஒரு அர்த்தம் தான். வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்பது. ஆனால் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த வார்த்தை வெளிரங்கமான சிறு குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரை விளங்கிக் கொள்ளக்கூடிய, சாதாரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அர்த்தம். ஆனால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்கு ஒரு தனிப்பட்ட உட்கருத்து, மறைமுகமான கருத்து இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் தாலா ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற வார்த்தை சிறு குழந்தையிலிருந்து வயதானவர்களை சாதாரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அர்த்தம். இது நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக, சாதாரணமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்கு சொல்லித்தரப்பட்ட விளக்கம். ஆனால் இதில் மறைமுக விளக்கம் ஒன்று இருக்கிறது. ஃபஅலம், நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த அல்லாஹுதான் இலாஹுவாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ மறைமுகமான அந்த விளக்கம் என்ன என்பதை நாம் முறையாக படிப்பதற்கு இந்த பயான் பத்தாது, இந்த நேரமும் பத்தாது, நாம் இருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸும் பத்தாது. அதற்கெல்லாம் ஒரு தனி அவை, தனி சபை, அதற்கென்று கற்றுத்தரக்கூடிய தனி ஆசாரங்கள், ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். என்னை போன்றவர்கள் எல்லாம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை முழுமையாக உங்களுக்கு சொல்லி தந்து விடவும் முடியாது. நம்ம படிக்க வேண்டியது இதில் அதிகமாக இருக்கு, இன்னும் அதிகமாக இருக்கு. அப்படி இருக்கிற நிலையில நாம் உங்களுக்கு சொல்லி தந்து விடவும் முடியாது. ஆனால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சாதாரணமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா தான் வணக்கத்துக்குரிய நாயனாக இருக்கிறான். அது எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹு தாலாவை ஏன் வணங்க வேண்டும்? ஏன் ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தோம்? நம்ம எல்லாரும் வீட்டில் தூங்குற மாதிரி நம்மளும் தூங்கலாம். அல்லாஹு தாலா தொழுகை பக்கம் வாருங்கள் என்று சொல்லுகிறான், என்னை வணங்குங்கள் என்று சொல்லுகிறான். எதற்காக அல்லாஹ் நம்மை வணங்க சொல்லுகிறான் என்றால், அல்லாஹ் தன்னை பற்றி இன்னொரு இடத்துல சொல்லுகிற போது நான் அல்லாஹ் சமத், நான் எந்த தேவையும் இல்லாதவன் என்று சொல்லுகிறான். தேவை இல்லாத ஒருவர் நம்மை ஏன் வணங்க சொல்ல வேண்டும்? நம்மை வணங்க சொல்வதனால் அவனுக்கு எந்த தேவை இருக்கிறது? தேவைதான் இல்லையே. அவனுக்கு எந்த தேவையும் இல்லாமல் இருக்கிற போது நம்மை ஏன் அவன் வணங்க சொல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வி அதிலே வருகிறது. அதற்கும் அல்லாஹ்வே பதில் சொல்லியிருக்கிறான். சூரத்து தாஹாவிலே அல்லாஹ் பதில் சொல்கிறான், அதாவது அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ். லா இலாஹ இல்லா அன, அந்த இந்த வார்த்தைக்கு என்ன பொருள் என்று சொன்னால், என்னை தவிர உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை. என்னை தவிர உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை. தேவை என்று சொன்னால் தூங்குவது, எழுந்திருப்பது, நடப்பது, உட்காருவது, சாப்பிடுவது, சிறுநீர் கழிப்பது, மலம் கழிப்பது, ஒரு இடத்துல பேசுவது, ஒருத்தர் பேசுறதை கேட்பது, உடல் அசைவது, சிந்திப்பது, உணர்வது எல்லாமே தேவைதான். இந்த அனைத்து தேவைகளும் நான் தான் பூர்த்தி செய்கிறேன். என்னை தவிர இந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, ஃபஅபுதுனி, என்னை தவிர தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை, இல்ல இப்ப நீ என்னை வணங்கு, நான் தான் ஒரு தேவையை பூர்த்தி செய்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால், அதை நீ புரிந்து கொண்டால், அதுதான் உண்மை நீ விளங்கிக் கொண்டால் ஃபஅபுதுனி, என்ன நீ வணங்கு என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப நம்ம ஏன் அல்லாஹ்வை வணங்குறோம்னு சொன்னா, அவன் தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான் என்ற காரணத்தினால் அவனை வணங்க சொல்கிறான் அல்லாஹ். சும்மா ஒன்றும் வணங்க சொல்லல. சரி, நம்ம வணங்கக்கூடிய வணக்கம் அல்லாஹ்வுக்கு எந்த விதமான நிறைவையும் தரப்போவதில்லை. இந்த உலகமே சேர்ந்து அல்லாஹுவை வணங்காமல் ஒதுங்கிவிட்டாலும் அல்லாஹுக்கு எந்த குறையும் இல்லை. இந்த உலகமே சேர்ந்து அல்லாஹுவை வணங்கினாலும் அல்லாஹுக்கு எந்த உயர்வும் இல்லை. நாம் வணங்குவதாலோ நாம் வணங்காமல் இருப்பதாலோ அல்லாஹுக்கு எந்த உயர்வும் அல்லாஹுக்கு எந்த தாழ்வும் இல்லை. அப்ப அல்லாஹு தஆலா ஏன் வணங்க சொல்லுகிறான் என்று சொன்னால், நான் தான் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால், அதை நீ விளங்கி கொண்டால் என்னை நீ வணங்கு. ஏன்? அதுதான் கட்டுப்படுதல். நான் தான் ஒரு தேவையை பூர்த்தி செய்கிறேங்கிறத உணர்ந்தால் நீ எனக்கு கட்டுப்படு, எனக்கு நீ அடிமையாயிரு என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா வணங்க சொல்கிறான். இந்த தத்துவத்தை தான் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாம் லேசாக வழங்கிவிடக் கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய நாவு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையால் நனைந்திருக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்முடைய வாழ்நாளில் அதிகமான நேரங்களை நாம் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவிலேயே நாம் இருக்க வேண்டும். இவ்வாறு இருப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன? நம்முடைய நிறைவு, நம்முடைய இறுதி பேச்சு, மூச்சு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையிலேயே முடியும். யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஆகிவிடுகிறதோ, ஃபதகலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாம் அதிகம் அதிகமாக நாம் மொழிய வேண்டும், அதிகமாக சொல்ல வேண்டும். இதை சொல்வதற்கு ஒரு தனி நேரமோ தனி காலமோ தனியான ஒரு இடமோ தேவையில்லை. நாம் நடந்து கொண்டு இருக்கும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலாம், உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலாம். கடையில வியாபாரம் செய்யறோம், கஸ்டமர் வரல, உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலாம். பஸ்ல போறோம், பஸ்ல பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோம், இன்னும் போய் சேர வேண்டிய இடம் இன்னொரு 20 நிமிஷம் பாக்கி இருக்குன்னு சொன்னா அதுல ஒரு 100 லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலாம். இவ்வாறு சாதாரணமாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லுவதனால் நமக்கு கடைசி நேரம், வஃபாத்தாகக்கூடிய நேரம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நமக்கு நசீபாகும். யாருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் நசீபாகி விட்டதோ ஃபதகலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த பாக்கியத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் ஐங்கால தொழுகையை தொழுவதோடு மற்ற நேரங்களில் இந்த திக்ரை, அதுவும் பெருமானார் சொல்கின்ற பொழுது உயர்வான திக்ர் என்று சொன்னார்கள், அஃலலு திக்ர் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட இந்த திக்ரை நாம் அதிகம் அதிகமாக மொழிந்து இதனுடைய நன்மையை, இதனுடைய அருளை நாம் அனைவரும் அடைவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.